ஹலோ ஃப்ரெண்ட், நாங்கள் குலதெய்வ சாமி கும்பிட வந்திருக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஆமா, ம் எல்லாரும் வாங்க, பொங்கல் சாப்பிடுவோம்.
பொங்கல் வைக்கிறோம். நீங்களும் வாங்க, எல்லாரும் வாங்க, பொங்கல் சாப்பிடலாம், சாமி கும்பிடலாம். வருஷத்துக்கு ஒரு நாள் ஆடி மாதம் நாங்கள் குலதெய்வத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா, ம்
நீங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ம் ஆமா, நாங்க எல்லாம் வந்து நீங்க எல்லாருமே சந்தோஷமா ஹாப்பியா,
கடவுளாண்ட ஆசீர்வாதம் வாங்கின்னு வரேன். ஆ, நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும்.
அதனால உங்க எல்லாருக்கும்.
கடவுள் ஆசீர்வாதம் எல்லாருக்குமே இருக்குது.
ஆமா,
நீங்களும் வந்து சாமி கும்பிடுங்க.
ம்
பொங்கல் பிரசாதம் வாங்கின்னு போங்க.
ம் எல்லாரும் வாங்க.
வாங்க எல்லாரும். ஆ, அம்மா சொல்றத கேளுங்க. வணக்கம்.
வணக்கம். நாங்க வந்து பொங்கல் வைக்க வந்திருக்கோம்.
மணி
ரொம்ப வந்து இப்பதான் பொங்கல் வச்சு முடிச்சிருக்கோம். இது எங்க சித்தா, இவங்கதான் வந்து மெயினா பொங்கல் வச்சாங்க. ஹலோ சொல்லு சித்தா. ஹாய். இதோ பாருங்க பொங்கல், பொங்கல் குண்டா.
எடுத்து திறந்து காட்டு. பொங்கல் வச்சிருக்கோம்.
இந்த பாருங்க பொங்கல் வச்சிருக்கோம். இன்னும் வந்து சாமிக்கு படைக்கணும். அங்க வந்து பூசாரி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அங்க ரெடி பண்ணதை நான் காட்டுறேன். எங்க கோயில் குலசாமி வந்து கன்னியம்மன். ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நாங்க வந்து ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு லாஸ்டா நாங்க வந்து வரவே முடியல. எப்படியோ பல போராட்டத்தை தாண்டி நாங்க வந்து இப்போ பொங்கல் வச்சு முடிச்சிட்டோம். இன்னும் வந்து சாமிக்கு படைக்கணும். அந்த சைட்ல வந்து குளம் காட்டுறேன். குளம் இருங்க, இன்னும் கிட்ட போறோம், பட் முள்ளு இருக்கும் இங்க. குளம், குளம், வெயில்.